மத்திய அரசு நிறைவேற்றிய வக்ஃபு மசோதா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதான தாக்குதல் என சட்டப்பேரவை தமிழக முதலமைச்சர் இன்று தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக வக்ஃபு திருத்த சட்ட மசோதா என்பது தமிழ் மத்திய ஒன்றிய அரசு நிறைவேற்றி ஆக வேண்டும் என ஏற்கனவே அந்த பில்லை கொண்டு வந்த போது நாடு முழுவதும் அதற்கான நிலைக்குழு உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சென்று அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டு பார்க்க முடியுது. ஆனால் ஒருதலைபட்சமாக இந்த வக்ஃபு சட்டத்தை நிறைவேற்ற மத்திய அரசு ஒன்றிய அரசு முனைப்பு காட்டுவதாக தொடர்ந்த நிலையில் வக்ஃபு மசோதாவை அவர்கள் நிறைவேற்றி விட்டார்கள், நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து விட்டார்கள். இந்த நிலையில் தொடர்ந்து அதற்கு எதிராக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்கள் கடந்த நாட்கள் முன்பாக தீர்மானம் கொண்டு வந்தார். வக்ஃபு எதிரான தீர்மானத்தை கொண்டு வந்து பார்க்க முடியுது. இருந்த போதிலும் ஒருமனதாக இந்த அதாவது நாடாளுமன்றத்தில் வக்ஃபு மசோதா நிறைவேற்றிய நிலையில் வக்ஃபு மசோதாவை கண்டிக்கும் வகையில் நாங்கள் கருப்பு பட்டை அணிந்து இன்னைக்கு பேரவைக்கு திமுக சட்டமன்ற உறுப்பினரும் கூட்டணி கட்சியினும் முதல்ல பார்க்க முடியுது. அந்த நிலையில் தமிழக முதல்வரும் எழுந்து குறிப்பாக வக்ஃபு திருத்த மசோதா எதிர்த்து உச்சநீதிமன்ற திமுக தரப்பில் வழக்கு தொடரும் தெரிவித்தும் இல்லாமல் வக்ஃபுக்கு எதிராக கோஷமும் எழுப்பியது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. என்றால் தொடர்ந்து வக்ஃபு அதாவது சட்டமன்ற தமிழக முதல்வருக்கு அந்த வக்ஃபுக்கு எதிரான இந்த சட்டத்தை தொடர்ந்து ஒன்றிய அரசு முனைப்பு காட்டி நிறைவேற்றியிருக்கிறது. அது எதிர்க்கும் வகையில் இந்த கோஷத்தை வெளிப்படுகிறேன் என தமிழக முதல்வர் தெரிவித்து இந்த கோஷத்தை வெளியிட்டது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் நேற்று கூட இந்த வக்ஃபு தொடர்பாக ஒரு கடிதத்தை கூட தமிழக முதல்வர் பிரதமருக்கு எழுதினார். அதாவது 1990ஆம் ஆண்டு வக்ஃபு சட்டத்தில் திருத்தம் செய்யும் ஒன்றிய அரசின் சட்ட முன்வடிவை முழுமையாக திரும்ப பெற கோரி பிரதமருக்கு கடிதம் என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த சட்டத்தை மிக முக்கியமாக நாடே எதிர்க்கும் நிலையில், அதாவது எங்கெல்லாம் பிஜேபி ஆட்சி இல்லாமல் மற்ற கட்சிகள் ஆட்சி அவங்க எல்லாமே அனைவருமே எதிர்த்துக்கிறார்கள். இஸ்லாமிய மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் இந்த சட்டம் என தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் ஆராசா உள்ளிட்ட திமுக எம்பிக்கள் தொடர்ந்து எதிராக கருத்து தெரிவித்து பார்க்க முடியுது. இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் இந்த சட்டத்தை நிறைவேற்றிவிட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் தொடர்ந்து தமிழக முதல்வர் தீர்மானம் நிறைவேற்றினார். அதனையொட்டி இன்று சட்டப்பேரவையில் திமுக உறுப்பினர் அனைவருமே கருப்பு பட்டை அணிந்து வந்ததும் இல்லாமல் அதற்கு எதிராக தமிழக முதல்வர் கோஷம் இட அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் பேரவைத் தலைவருடைய அனுமதியோடு வக்ஃபுக்கு எதிராக கோஷமிட்டது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்பட்டது. அந்த நிலையில்தான் இன்று கோஷம் மட்டும் இல்லாமல் இந்த நிலையில் பாஜக வெளிநடப்பும் ஏற்பட்டது மிக முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.